அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை அப்பா கற்றுக் கொடுத்த பாடம். வாங்க கதைக்குள் போவோமா? ஒருத்தர் தன்னுடைய 2 குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு விளையாட்டு அரங்கத்துக்கு போனார். டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் விலை என்னன்னு கேட்டார். பெரியவர்களுக்கு 5 ரூபாய், குழந்தைகளுக்கு 6 வயதுக்கு கீழ் டிக்கெட் இலவசம்னு கவுண்டரில் இருக்கிறவர் சொன்னார். உடனே இவர், பெரிய பையனுக்கு 7 வயது ஆகிறது, சின்னவளுக்கு 5 தான் ஆகிறது, அதனால் எனக்கும் பெரியவனுக்கு மட்டும் 2 டிக்கெட் கொடுங்கன்னு சொன்னார். டிக்கெட் கொடுக்கிறவர் அவர்களை ஏற இறங்க பார்த்துவிட்டு, பெரிய பையனை பார்த்தா 7 வயசு ஆகிற மாதிரி தெரியல, அவனுக்கு 6 வயது தான் சொல்லியிருந்தா நானும் ஃப்ரீயாக விட்டிருப்பேன், உங்களுக்கும் 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும்னு சொல்ல, அதுக்கு அந்த அப்பாக்காரர், நீங்க சொல்ற மாதிரி அவனுக்கு 6 வயசுன்னு மாற்றி சொல்லியிருந்தா எனக்கும் 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும் தான். ஆனால் அதை பார்த்து கொண்டிருக்கும் என் மகனின் மனதில் 5 ரூபாய்க்காக நம்ம அப்பா பொய் சொல்றாருன்னு என்னை பற்றி தரக்குறைவாக நினைக்க தோன்றும். இந்த 5 ரூபாயை மறுபடியும் சம்பாதிச்சிடலாம். ஆனா என் மகன் மனசுல இந்த மாதிரியான தீய நினைப்பு வந்துட்டா அதை கடைசி வரை எடுக்கவே முடியாது. மேலும் எக்காரணத்திற்காகவும் பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக வாழ வேண்டும் என என்னை பார்த்து அவன் கற்றுக்கொள்ள இது ஒரு வாய்ப்பாகவே அமைந்துள்ளது என நேர்மையாக கூறிவிட்டு போனார். நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று, இரத்தத்திலே ஊற வைக்க வேண்டிய விஷயம் இது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா?